வணக்கம். இந்த வீடியோ NEET தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கானது. மார்ச் 6 அன்னைக்கு NTA ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. என்ன அப்படின்னா, NEET தேர்வுக்காக அப்ளை பண்ண மாணவர்கள் தங்களுடைய அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருந்தது அப்படின்னா அதை பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. என்னைக்கு வந்து அந்த கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னா பாருங்கள், மார்ச் 9த்துலேருந்து மார்ச் 11த்துக்குள்ளே, 9, 10, 11 அந்த 3 டேஸ்க்குள்ளே அப்ளிகேஷன்ஸில் ஏதாவது வந்து கரெக்ஷன்ஸ் பண்ண வேண்டியது இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், actions candidate shall be allowed to change any one of these two fields. என்னென்னா, இந்த ரெண்டு விஷயத்தில் father name and qualification or occupation or mother name and qualification or occupation, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, candidates shall be allowed to change or add all the following fields. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீல்ட்ஸுமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, educational qualification details, class 10 and class 12, state of eligibility, third category, fourth sub category or PWD, fifth signature, sixth number of attempts in NEET UG. So இது எல்லாமே ஏதாவது கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருந்தால் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மூணு வந்து பார்த்திங்கன்னா, candidates shall be allowed to change the following based on their permanent and present addresses. Permanent address or present address base பண்ணி இந்த ஃபீல்ட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து examination city selection, another one medium of the examination. இது ரெண்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, நோட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், if there is an impact on the fee then the additional fee will be charged as applicable. இந்த கரெக்ஷன்ஸ் பண்ணுறப்ப ஏதாவது வந்து ஃபீ எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்தது அப்படின்னா அதை பே பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அந்த கரெக்ஷன்ஸை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நோட் 2ல் கொடுத்துருக்காங்க பாருங்கள், correction in these fields will be applicable only after payment of an additional fee if any. Right. அடுத்து தேர்ட் ஒன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், the only one time correction will be allowed to the candidate, that is once the corrections are done and submitted the forms shall be frozen. So இதுதான் கடைசி வாய்ப்பு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு. இப்படி கரெக்ஷன் பண்ணுறப்ப நம்ம வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும், மறுபடியும் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு தரமாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எல்லாருமே வந்து இந்த அப்ளிகேஷன்ஸை ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கணும். நம்ம வெப்சைட்டில் போயிட்டு வெரிஃபை பண்ணிக்கணும், நம்ம கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணிக்கணும்.
பண்ணிவிட்டு அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தது அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கிற கைட்லைன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இது என்றைக்கு அப்படின்னா மார்ச் 9த்துலேருந்து 11த்துக்குள்ளே அந்த 3 டேஸில் பண்ணணும். இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு NEETக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இன்றைக்கி தான் last date இல்லையா? மார்ச் 7th தான் last date. அதில் யாரும் அப்ளை பண்ணாமல் இருந்தால் அப்ளை பண்ணணும்னு விரும்புகிறவங்க இன்றைக்குள்ளே பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான். இதுதான் வந்து ஒரு அறிவிப்பு, இப்போ இந்த நோட்டீஸில் இருக்கக்கூடிய விளக்கங்கள். நன்றி, ஆல் the best.